வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அதிகளவான பாடசாலைகள் இன்று மீண்டும் கல்வி நடவடிக்கைகளுக்காக திறக்கப்பட்டுள்ளன. தற்காலிக முகாம்களாக செயற்பட்ட சில பாடசாலைகளை மீள திறப்பதில் சிக்கல் நிலை காணப்படுகின்றது. மேலும் பல பாடசாலைகளில் இன்னமும் வெள்ளம் தேங்கியுள்ளது. பாடசாலை சீருடை அல்லாத நிற உடைகளை அணிந்தவாறு பாடசாலைக்கு மாணவர்கள் வருகை தருவதை அவதானிக்க முடிந்தது.
ගහලා ගියා.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வெல்லம்பிட்டிய சேதவத்தை ஸ்ரீ சித்தார்த்த முன்பள்ளி பாடசாலை மாணவர்களுக்கு கல்லூரியின் உயர் வகுப்பறையில் கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இன்று கிடைத்தது.